அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான விளைவுகளை, மகிழ்ச்சியான தருணங்களை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணியில் உங்களுடைய செயல்திறன் திருப்திகரமாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இது இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த வழிவகுக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை உங்களுடைய தேவைக்கேற்ப பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமாக இருப்பீங்க. நண்பர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. புதிய மனிதர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். பணிகளை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்களின் சீரிய அணுகுமுறை மூலம் கடினமான பணிகளை கூட எளிதாக நீங்கள் செய்து முடிக்கலாம். உங்களிடம் காணப்படும் திருப்தியான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வேண்டும் என்ற ஆற்றல் உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்ய உதவும். உங்களின் நேர்மறையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தும் திட்டங்களை இன்று நீங்கள் எடுக்கலாம். இசை கேட்பது மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது போன்றவை ஆறுதல் அளிக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று அதிக பணிகள் காணப்படுவதால் பணிகளை சரியாக குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். திட்டமிட்டு கவனமுடன் பணியாற்றினால் சிறப்பாக நீங்கள் பணியாற்றலாம். உங்கள் துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு ஏற்படும். இந்த வேறுபாட்டை நீக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க அவருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கக்கூடியதாகவும் வீண் விரயங்களை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும்.
உங்களின் மன உளைச்சல் காரணமாக நீங்கள் கால்வலியால் அவதிப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. சிறப்பாக திட்டமிட்டால் பதட்டமின்றி செயல்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடவும். பணியிடத்தில் சக பணியாளர்களுடனான உறவு முறை சில குழப்பங்கள் காணக்கூடியதாகும். அதனை சமாளித்து பணியாற்ற இன்று பொறுமை அவசியம். இன்று சிறிய விஷயங்களை பெரிதாக கொள்வீங்க. உங்களின் குடும்ப விஷயத்தில் உங்கள் துணையிடத்தில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மனம் திறந்து பேசி வேறுபாட்டை களைவதன் மூலம் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் பணத்தை கடனாக வாங்குவீங்க. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. சரியான உணவு மற்றும் நேரத்திற்கு உணவு மேற்கொள்வது நல்ல பலனளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களின் திறமையான தகவல் பரிமாற்றம் மூலம் வெற்றிகரமான பலன்கள் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் இறை மந்திரம் ஜபித்தல் ஆகியவற்றில் ஈடுபடுவீங்க. இதன் மூலம் ஆறுதல் பெறலாம். உங்களுடைய பணியில சிறந்த நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். பணியிடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இருவருக்கும் இடையே காணப்படும் நல்ல ஒரு புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல வெளிப்படையாக மனம் திறந்து பேசுவீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்யலாம். இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் வருத்தமான மனநிலை காணப்படலாம். உங்களுடைய முயற்சிகள் மூலம் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்காது. இதனை நீங்கள் சுமையாக கருதுவீங்க. முறையாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வழங்கக்கூடிய வகையில் உங்களுடைய மாற்றத்தை நீங்கள் வரவேற்கலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையுடனான நல்லுறவை பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையை மகிழ்விக்கும் சம்பவங்களை தீவிரமான போக்கில் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம்.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரை உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக அமைஞ்சிருக்கு. இது நிலைமை உங்களுக்கு திருப்தி தருவதாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, பிறருடன் உரையாடும் போது கவனம் தேவை. மோதல்கள் ஏற்படாமல் இருக்க கவனமான அணுகுமுறை தேவை. வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். பணியிடத்தில் சூழல் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் உங்களுடைய பணிகள் சிறப்பாக இருக்கும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்ய வேண்டியது நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பொறுமையுடன் கையாண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விழிப்புணர்வும் புத்திசாலித்தனமும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணியிட சூழல் அதிருப்தி காணப்படலாம். பணி சுமையை சமாளிப்பதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படாது. உங்களின் குழப்பமான மனநிலை காரணமாக இத்தகைய சூழல் உங்களுக்கு உருவாகும். பணப்புழக்கம் உங்களுக்கு அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சேமிப்பதற்கென்று பணத்தை நீங்கள் ஒதுக்கி வைக்க இயலாது. அதிக சிந்தனையின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படும். தியானம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசி நண்பர்கள், எதிர்பாராத உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய நண்பர்களை நீங்கள் பெறுவீங்க. இந்த சிறந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடின உழைப்பிற்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். விடாமுயற்சி மற்றும் வெறுப்பான அணுகுமுறை காரணமாக நன்கு நீங்கள் சாதிப்பீங்க. உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வும் உறவு முறையும் நீங்கள் பராமரிப்பீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வின் மூலம் இது சாத்தியமாகும். பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்துல வெளியில எங்களுக்கு சென்று வர அந்த பணத்தை நீங்கள் உபயோகிப்பீங்க. எந்த விதமான ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய முயற்சிகளில் வளர்ச்சி காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வகையில் இன்று உங்களுக்கு மனம் அமைதியாக காணப்படலாம். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. அற்புதமான செயல்திறன் உங்கள் மேலதிகாரியின் அங்கீகாரத்தை பெறும். உங்கள் துணையுடனே நம்பிக்கையுடையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடி மகிழ்வீங்க. பணப்புழக்கம் சீராக இருக்கு. உங்களுக்கு நிதி சம்பந்தப்பட்ட இலக்குகள் அடைவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்களில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். செயல்கள் நல்ல முறையில் நடைபெற அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையின்மையே நிறைந்து காணப்பட்டாலும் உங்களை மீட்டெடுத்து நம்பிக்கையை உருவாக்கி கொள்வது நல்லது. தொழிலை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். சக பணியாளர்களுடன் கவனமாக பழக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் வெறுமையை இழந்து காணக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு தாராளமாக பண் மற்றும் அனுசரித்து போகும் அணுகுமுறை மகிழ்ச்சி அளிக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. பணத்தை கையாளுவதை கடினமாக உணர்வீங்க. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி நண்பர்களே, செயல்களை கவனமாக ஆற்ற வேண்டும். மனதில் ஏற்படும் மாறுபாடுகளை ஒதுக்கி வைப்பது நல்லது. உங்களுடைய செயல்களை நீங்கள் கவனமாக திட்டமிட்டு முடிவெடுப்பதும் நல்லது. பணியிடத்தில் பணி சுமை உங்களுக்கு அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவது நல்லது. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கோ அல்லது சென்று வருவதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள முடியும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியம் சுமாராக இருக்குது. ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.